வணக்கம், நான் பிஸ்மில்லா கார்ஸ் பேசுறோம். பிஸ்மில்லா கார்ஸ்ல தென்காசில இருந்து வந்திருக்காரு நம்ம சப்ஸ்கிரைபர் தான் பாய். ரொம்ப வருஷமா ஃபாலோ பண்றாரு. வந்து என்ஜாய் எடுக்கிறாரு நம்மள்ட்ட. சிங்கிள் ஓனர் என்ஜாய் பண்ணல கொடுக்க போறேன் இப்போ. அதே மாதிரி ஆறாவது வண்டிங்க. வெள்ளிக்கிழமை வீடியோ நைட்டு அப்லோடு, சனிக்கிழமை நேத்தே வந்து நாலு வண்டி முடிஞ்சிச்சு. காலையில ஒரு வண்டி அட்வான்ஸ் ஆயிடுச்சு. அஞ்சாவது வண்டி இது, ஆறாவது வண்டி கொடுக்குறேன். ஆறு வண்டி வியாபாரம். இந்த 24 மணி நேரத்துல ஆறு வண்டி வித்துட்டேன். கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்பேன். எப்பவுமே உண்மையை சொல்லி கொடுத்தா நல்ல வியாபாரம் ஆகும். இன்ஜின் தெளிவா இருக்கணும், அந்த தெளிவு இருக்குங்க. ஸ்டிக் எடுத்தா ஆயில் அடிக்காது. தென்காசியில போயிட்டு அவரு ஸ்டிக் எடுத்து பார்த்தாலும் ஆயில் அடிக்காது. அந்த மாதிரி வண்டி தான் நான் கொடுப்பேன். எல்லாருக்கும் அப்படிதான் கொடுப்பேன். பாய்க்கும் அப்படிதான் கொடுத்துருக்கேன். நல்லா பேசி ஒரு நெகோசியேட் பண்ணி வாங்கி கொடுத்துட்டேன். இந்த புக் கொடுக்குறேன், அவரே கமெண்ட் சொல்லுவார், கேட்டுங்க.
வார்த்தையும் சுத்தம், வண்டியும் சுத்தமா இருக்கு. ரொம்ப திருப்தியா இருக்கு எங்களுக்கு. இவங்க மேன்மேலும் வளரும் நாங்க துவா செய்யறோம்.
சரிங்க.
இன்ஷா அல்லாஹ்.
நீங்களும் பேசுங்க. எங்க இருந்து வந்தீங்க எல்லாம் சொல்லுங்க.
நாங்க தென்காசியில வரோம். எங்களுக்கு பிடித்த மாதிரி வண்டியை அழகா இருந்துச்சு. எங்களுக்கு எவ்வளவு குறைக்கணுமோ அந்த மாதிரி குறைச்சும் கொடுத்தாங்க. அல்ஹம்துலில்லாஹ், எல்லாம் அல்லாஹ் போதுமானவன். அல்ஹம்துலில்லாஹ், சிறப்பா இருக்கு இன்ஷா அல்லாஹ்.
ரொம்ப சுக்ரியாவே. அதே மாதிரி புக்கு என்கிட்ட கொடுக்குறாரு பேர் மாத்த. பேர் மாத்தி 25 நாளைக்குள்ள உங்களுக்கு புக்கு போயிடும். சரிங்க பாய்.
நல்ல, நல்ல, நல்ல.
சுக்ரியாவே.
ஜஸாக்கல்லாஹ் ஹைர். அல்லாஹ் பாரக் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.
நேர்ல வந்து பாருங்க. வேற மான்சா ஒண்ணு இருக்கு. குடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்கணும். ஏர் பேக் கூட மான்சா நம்மள்ட்ட இருக்கு. அதுக்கப்புறமா நிறைய வண்டி. இன்னொன்னு i10 ஒண்ணு வந்திருக்குங்க. வேற லெவல்ல i10 வந்திருக்கு. இப்பதான் ஒரு i10 கொடுத்தேன். ரெண்டாவது இன்னொரு i10 நம்மள்ட்ட வந்திருக்கு. சுத்தமா இருக்கு. கோல்டு கலர்ல ஒரு லோ பட்ஜெட்டுக்கு தரேங்க. சிங்கிள் ஓனர்ல i10 வேற லெவல்ல. 30 இருக்கும், 2030 இருக்கும். எஃப்சி, ஒரிஜினல் பெயிண்ட், ரீப்ளேஸ்மெண்ட் இல்ல, ஒரிஜினாலிட்டியோட i10 ஒன்று அப்டேட்ல வந்திருக்கு. இப்பதான் வந்துச்சு. வீடியோல காட்டுறேன். i10 petrol வண்டி இருக்கு. அப்புறமா டொயோட்டா குவாலிஸ் இருக்கு நம்மள்ட்ட. குவாலிஸ் வேற லெவல்ல இருக்கு. அடுத்தது எர்டிகா இருக்குங்க. எர்டிகாவும் சூப்பரா இருக்கு. அந்த என்ஜாய் கொடுத்துட்டேன். நல்ல வண்டி. இதை செக் பண்ணி டெலிவரி கொடுக்குறோம். கொடுக்குற பொருளை சுத்தமா விடணும். சுத்தம்லாம் நம்ம தர மாட்டோம். அடுத்து நம்மள்ட்ட i20 இருக்கு. i20 இருக்கு, சாண்ட்ரோ இருக்கு. ஆறு வண்டி வியாபாரம் பண்ணிட்டேங்க. போடுறேன், வித்துன்னே இருக்கிறேங்க. அடுத்தது ஈகோ இருக்குங்க. ஷோரூம் கண்டிஷன்ல இருக்கு. ஜைலோ பாருங்க. 16 மாடலு ஜைலோ. நல்லா இருக்கு வண்டி. ஒரு தெளிவான வண்டி ஜைலோ வந்திருக்கு நம்மள்ட்ட இருக்கு அப்டேட்ல. அப்புறம் பாத்தீங்கன்னா டிசைர் இருக்கு, மாருதி ரிட்ஸ் இருக்கு. ரிட்ஸ் ஒன்றும் போடல. இந்த i10 இந்த ரிட்ஸும் ஒன்னா போடுறேன். இண்டிகா இருக்கு. இதாங்க இருக்கு. எல்லா வண்டியும் வியாபாரம் பண்ணிட்டேங்க. ஆறு வண்டி கொடுத்துட்டேன். தரமா கொடுக்குறேன். தரம் எல்லாம் நம்ம கொடுக்க மாட்டோம். கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்கறதுனால தான் நாங்க வியாபாரத்தை நல்லா வியாபாரம் பண்றோம். நல்ல பொருள் கொடுப்போம். நல்லா எல்லாம் வண்டி கொடுக்க மாட்டேன். இந்த எர்டிகா பாருங்க. சிங்கிள் ஓனர் ZDI, ஏர் பேக்கோட வந்திருக்குங்க. ஏர் பேக்கோட எர்டிகா நம்மள்ட்ட இருக்கு. இந்த i10உம் லோ பட்ஜெட்ல வந்திருக்கு ஒன்று அப்டேட் பண்றேன். லோ பட்ஜெட்டுக்கு இந்த i10 எடுத்து கொடுக்குறாங்க.
எல்லாமே ஒர்க்கிங்க. இந்த நாலு லைட்டும் அதுல ஒர்க்குங்க. நல்லா இருந்துச்சு வண்டி. இதை டெலிவரி ஆகுதுங்க. பொறுமையா போங்க. லாங் போன தென்காசி இருக்கும், பார்த்து போங்க. பேக் எடுத்துங்க பாய். ரெண்டு பேக் எடுத்து வந்தீங்க, வந்துட்டீங்க நீங்க வண்டி எடுக்கிற அவசரத்துல. கொடுக்குற பொருளை சுத்தமா விடணுங்க. பாய் பேக்கே வந்துட்டாரு, ரெண்டு பேக் எடுத்து வந்தாரு. அவர் வண்டி எடுக்கிற அவசரத்துல வந்துட்டாரு. நம்ம இருக்கிறது உண்மையை சொல்லி குத்துனோங்க. என்னங்க இருக்கு, நம்மளை நம்பி வராங்க, வரவங்களுக்கு நல்ல பொருள் கொடுக்குறாங்க, சந்தோஷமா இருக்குங்க. ஆறு வண்டி வியாபாரங்க. ஒரே வாரத்துக்கு ஒரு நாள் வீடியோ போடுறேன். வாரம் ஃபுல்லா 10-15 வண்டி வித்துறேன். ஒரு வீடியோக்கு எல்லா வண்டியும் என்கிட்ட வியாபாரம் ஆயிடுது. சரிங்க பாய், சரிங்க. ஒரே வீடியோல எல்லா வண்டியும் என்கிட்ட வியாபாரம் ஆகுதுங்க. அப்ப நான் எப்படி கொடுக்குறேன்னு பாத்துங்க. சரிங்களா? கொடுக்க பாய் பின்னாடி வச்சுங்க, ஏன் காலாண்ட வச்சிருக்கீங்க? பின்னாடி வச்சுங்க, சென்ட்ரல் லாக் வண்டி தானே. பாய் போயிட்டாங்க நல்லபடியா. சலாம். சரி பாய், வண்டி கிளம்பிச்சுங்க. Single owner enjoy, showroom condition, வேற லெவல்ல கொடுத்தங்க. எத்தனை போட்டாங்க என் மக்களுங்க, என் மக்கள், என் சொந்தக்காரங்க எல்லாருமே என்ன தேடி வந்து எடுக்கிற எல்லாம் என் சொந்தம் தாங்க. எத்தனை போய் வச்சுக்கிட்டோம், நல்ல பொருள் தான். எத்தனை போட்டோம், நல்லா இருக்குங்க வண்டி. அதே மாதிரி இந்த i10 சூப்பரா இருக்குங்க. லோ பட்ஜெட்டுக்கு ஏத்தார இந்த i10 நேர்ல வந்து பாருங்க. தெளிவான வண்டி ஒன்று வந்திருக்கு. வீடியோ அப்டேட் பண்ண பாருங்க. நன்றி. வீடியோ பாருங்க, நன்றி. கொடுக்குற பொருள் சுத்தமா கொடுப்போம். வீடியோ வர நன்றி, நன்றிங்க.